வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 28/3/2024 பங்குனி மாதத்தின் 15ஆம் நாள் வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், சங்கடகர சதுர்த்தி. சுவாதி நட்சத்திரமும் சங்கடகர சதுர்த்தியும் பங்குனி மாதத்தில் வியாழக்கிழமை ஒன்றாக கூடி வருவது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க குறிப்பிட்ட இந்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருளை பெற்றுத்தரும் மனவளக்கலை பயிற்சியை ஆரம்பித்திருக்கிறோம். 21 நாள் பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 300 மட்டும் வசூலிக்கப்படுது. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே சரி செய்வதற்கான பயிற்சி தான் இது. பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் இல்லை. மிக எளிமையான விஷயங்களை உங்க வாழ்க்கையில நீங்க செய்யும் போது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை நீங்க நிச்சயமா கண்கூடா பார்க்க முடியும். இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்க விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய இந்த நாள்ல வரக்கூடிய குரு ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த நேரம் மிகவும் சிறப்பான நேரம். குபேரரின் அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த குரு ஹோரை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவிக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டுல கல்கண்டை பரப்பிக்கோங்க. கல்கண்டை பரப்பி அதன் நடுவே ஒரு அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு குபேரனுக்குரிய திசையான வடக்கு திசையை நோக்கி தீபத்தை வைங்க. இதன் முன் பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற வாழைப்பழங்கள் 3 வாழைப்பழங்களை பிரசாதமாக வைத்து ஒரு டம்ளர்ல பால் வச்சுக்கோங்க. ஒரு சிட்டிய அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து உங்க வலது உள்ளங்கையில வைத்து உங்க பிரார்த்தனை என்னவோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதார அந்த மஞ்சள் தூளை பார்த்து வழிபாடு செய்யுங்க. கொஞ்சமா எடுத்துக்கோங்க போதும், நிறைய எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது 3லிருந்து 7 நிமிடங்கள் வரைக்கும் உங்கள் வலது உள்ளங்கையில அந்த மஞ்சள் தூள் இருக்கணும். உங்க வழிபாட்டை நீங்க மனதார வாராகி தேவிட்ட சொல்லிட்டு அதன் பிறகு அந்த மஞ்சள் தூளை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுடைய நிலைவாசல் பக்கத்துல இருபுறமும், வலப்புறம் இடப்புறம் இரண்டு புறமும் நீங்க அதை ஊதி விடணும். உங்க வீட்டுக்கு வெளியில நின்னும் நீங்க ஊதி விடலாம், வீட்டுக்குள்ள நின்னும் ஊதி விடலாம். ஊதும் போது உங்களுடைய காற்று மட்டும்தான் அந்த மஞ்சள் தூள் மேல படணும், எச்சில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு இந்த குரு ஹோரை நேரத்துல செய்யணும். தட்டுல நீங்க தீபம் ஏற்றுனீங்க இல்லையா, அந்த கல்கண்ட பிரசாதமா நீங்களே சாப்பிட்டுக்கலாம், இல்ல குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இன்று குரு ஹோரையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வாராகி தேவியின் அருளாலும் குருவின் அருளாலும் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமா உண்டாக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.